வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாலை வேளையில உங்களை அழைக்கிறார். பிரியமானவர்களே, பிரியமானவர்களே, என்னுடைய மனிதனோட வாழ்க்கையில சமாதானம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது, சம்பாதித்த பணம் கையிலே நிற்பது கிடையாது. அவனுடைய வாழ்க்கையில பொத்தல் பையில போட்டது போல அவன் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் காரணம் பாவமானது வாசற்படியிலே படுத்துக் கொண்டிருக்கிறது. பாவமானது நாம் செய்த பாவம் அல்ல, முன்னோர்கள் செய்த பாவத்தை நிமித்தம். பிரியமானவர்களே, இந்த பாவத்துக்கு என்ன வழி? பாவத்துக்கு என்ன வழி? நீதிமான்களை அல்ல, பாவிகளை ரட்சிக்கும்படியாக வந்த ஒரே தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். பிரியமானவர்களே, நம்முடைய மூப்பர்களுடைய பாவம், நம்முடைய முன்னோர்களுடைய பாவங்கள் எல்லாம், எல்லா பாவங்களையும் சிலுவையில சுமந்த ஒரே தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆடுகளின் ரத்தமோ, கோழிகள் ரத்தமோ, மிருக ஜீவனின் ரத்தமோ உன் பாவங்கள் நிவர்த்தி ஆகாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் உன்னுடைய சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, எல்லா பாவங்களையும் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். பிரியமானவர்களே, உன்னுடைய மீறுதல் நிமித்தம் அவர் அடிக்கப்பட்டார், உங்களுடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. இயேசுவினுடைய தழும்புகளாலே சுகமாவேன் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இயேசு சொல்லுகிறார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனா இருக்கிறேன் என்று. இந்த உலகத்துல ஒரே முறை மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அளிப்பதும் மனிதனுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு வாழ்க்கை தான் மனிதனுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூமியிலே ஒரு முறைதான் மரிப்பது, பின்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நீங்க இருக்கும் பொழுது நித்திய நித்தியமாக அவருக்குள்ள நீங்கள் மரித்தீர்களானால் நித்திய ராஜ்யம் ஒன்று பரலோக ராஜ்யத்திலே சேர்க்கப்படுகிற. பிரியமானவர்களே, இயேசுவை விசுவாசிக்க வேண்டும், இயேசுவை நம்ப வேண்டும். பிரியமானவர்களே, இயேசுதான் வழி, இயேசுதான் சத்தியம். அவராலதான் ரட்சிப்பு, அவராலதான் பாவ மன்னிப்பு நம்மளுக்கு உண்டா இருக்கிறது நம்மளுக்குள்ள நிச்சயம் வேண்டும். அப்பொழுதுதான் நீங்க பரலோக ராஜ்யத்துல, நித்திய ராஜ்யத்துல சேர்க்கப்படுவீர்கள். பிரியமானவர்களே, இந்த உலகத்துல என்னதான் மனிதர்கள் ஆஸ்தி அந்தஸ்து சேர்த்து வைத்தாலும் சரி, உன் பணமோ, உன்னுடைய நகையோ, உன்னுடைய பொருளோ, உன்னுடைய விளை நிலங்களோ, உன்னுடைய தோட்டமோ, உன்னுடைய ஆடு மந்தைகளோ, உன்னுடைய விளை பலன்களோ எதுவுமே உனக்கு கை கொடுக்காது. உன் சொந்த பந்தங்கள் கை கொடுக்க மாட்டார்கள், உன்னோட ஊற்றார் உறவை கை கொடுக்க மாட்டார்கள். இயேசு கிறிஸ்து அவர் உன்னை கைவிடாத தெய்வம். பிரியமானவர்களே, உன்னை கைவிடாத தெய்வம், அவர் உண்மையுள்ள தெய்வம்.
இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம். பிரியமானவர்களே, மனித காலங்கள் மாறிவிடும், மனிதர்கள் மாறிவிடுவார்கள். ஆனாலும் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வமா இருக்கிறார். பிரியமானவர்களே, இதோ வாசலண்டை கதவை தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட பிரவேசிப்பேன், நீங்கள் என்னோடு கூட பிரவேசிப்பேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இது கடைசி காலமா இருக்கிறது. இனி காலம் செல்லாது. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிற காலமா இருக்கிறது. என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தை எனக்கு தருவாயா என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சத்தம் இந்த தெருக்களிலே கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இதுவே ரட்சணிய நேரம், இதுவே மனந்திரும்பும் நேரம். பிரியமானவர்களே, உங்களுடைய இருதயத்தை, உன் ஆத்துமாவையும் சரீரத்திலே அழிக்க நரகத்திலே தள்ள வல்லவருக்கு நீங்கள் பயப்படுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நரகம் என்பது எத்தனை கொடுமையானது என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நரகம் என்பது சாதாரணமான இடம் கிடையாது. டிவி நிகழ்ச்சிகள் கிடையாது, அங்க பொருட்காட்சிகள் கிடையாது, அங்க ஆடம்பரமான நிகழ்ச்சி கிடையாது. அங்க பாத்தீங்கன்னா ஏதோ வீட்டிலே சொகுசான வாழ்க்கை வாழக்கூடிய இடமே கிடையாது. பிரியமானவர்களே, நரகம் என்பது மிக கொடுமையான இடம். பிரியமானவர்களே, சாதாரண ஒரு தீ கூட நம்மளால தாங்க முடியல. வலியினால ஒரு தீக்காயம் பட்டா கூட நம்மளால வலி தாங்க முடியாது. நரகமும் என்பது சாத்தானானவன் பிசாசுக்காக உருவாக்கப்பட்ட இடம். அங்க மனிதனை செல்வதற்கு அனுமதி கிடையாது. இயேசுவை மறுதலிக்கிறவன் தான் நரகத்துல தள்ளப்படுவான், அக்கினி கந்தகத்துல தள்ளப்படுவான். இயேசுவை நம்பாதவன், இயேசுவை விசுவாசிக்காதவன் அக்கினி கந்தகம் எரிகிற அக்கினி கடலில தள்ளப்படுவான் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இதுவே கடைசி நேரம், இது கடைசி காலமா இருக்கிறது. இயேசுவை நம்புங்கள், இயேசுவை விசுவாசிங்கள். இயேசுவை விசுவாசித்து ஞானஸ்நானம் பெறுகிறவனோ அவன் பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கப்படுவான். இயேசுவை விசுவாசிக்கிறவன் அவன் நித்திய ராஜ்யத்தில் இருப்பான் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இயேசுவை நம்புங்கள். பரிசுத்த ஆவியினாலும் ஞானஸ்நானம், பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம் பெறுகிறவன் தான் பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவை முதல்ல நீங்கள் நம்ப வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு காரியங்கள் உண்டு. பிரியமானவர்களே, பேசிக் கொண்டிருக்கிற நான் கூட பாவத்துல வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருந்தேன். பாவத்துல வாழ்ந்து கொண்டு இருந்த என்னை நான் பாருங்க, இயேசு அறியாத நாட்கள் உண்டு. சாப்பிடுவதற்கு கூட ரொம்ப கடினமாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். ஒரு நல்ல Dress கிடையாது, நல்ல ஒரு துணிமணி கிடையாது, நல்ல ஒரு உணவு கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில கஷ்டமாக வாழ்ந்து கொண்டிருந்தேன், தரித்திரமான வாழ்க்கை. பிரியமானவர்களே, எனக்கு ஒரு தெளிவான ஒரு வயது வரும் பொழுது, ஒரு 22 வயது இருக்கும் பொழுது, ஒரு ஜெப ஆலயத்துல என்னை கூட்டு கொண்டு போனார்கள் என்னுடைய நண்பர்கள். அந்த வேலையில, பேங்க்ல வேலை ஸ்தலத்துல வேலை செய்யும் பொழுது கூட்டு போனார்கள் கிறிஸ்துவ நண்பர்கள். அந்த இடத்துல ஜெப ஆலயத்துல எனக்காக ஜெபித்தார்கள். அந்த ஜெப ஆலயத்துல பாருங்க, அந்த போதகர் எனக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய வல்லமை, நான் ஒப்பு கொடுத்தேன், பாவங்களை ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே, என் பாவங்களை மன்னிங்க, என்னுடைய அக்கிரமங்களை மன்னிங்கன்னு சொல்லி நான் சிலுவையில ஒப்பு கொடுத்தேன். அந்த இடத்துல ஆண்டவருடைய வல்லமை மகிமை என்னை தொட்டது, ஆண்டவருடைய பிரசன்னம் என்னை தொட்டது. இன்னைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பார்க்க வேண்டும். நான் இன்றைக்கு ஆசீர்வாதமா இருக்கிறேன், இன்னைக்கு நான் சமாதானமா இருக்கிறேன், இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் காரணம். பிரியமானவர்களே, உங்களுக்கும் அதை ஆசீர்வதிக்க என் தேவன் வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. இந்த வசனத்தை நீங்கள் நம்புங்கள், இயேசுவை விசுவாசியுங்கள், இந்த சத்திய வேதகத்தை நம்புங்கள். சத்தியம் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். மெய்யாகவே குமரன் விடுதலையாக்கினால் நீங்கள் விடுதலை ஆவீர்கள். பிரியமானவர்களே, இயேசுவை நீங்கள் நம்ப வேண்டும். இயேசுவை நம்பினால், இந்த குமாரனை நம்பினால் நீங்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்குள்ள சந்தோஷம் உண்டாயிருக்கும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் மாறும், உங்களுடைய தரித்திரங்கள் எல்லாம் மாறும், உங்களுடைய எல்லா வியாதிகளும் நோய்களும் இப்பொழுதே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். பிரியமானவர்களே, இயேசுவை நம்புங்கள். இப்பொழுது நீங்கள் நம்பீர்களானால் அத்தனையும் காரியங்களும் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றப்படும். பிரியமானவர்களே, இனி காலம் செல்லாது. ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடு, ஆயிரம் ஆயிரம் குதிரைகளோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். பிரியமானவர்களே, மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், நம்புங்கள். அப்பொழுது நீங்கள் உங்கள் குடும்பத்தாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.